கண்ணெதிரே தோன்றினாள்.
செல்வா சார் எங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்தாருன்னு சொன்னேன். ஆனா அவர் பார்க்க வந்த பொண்ணு நான் தான் உங்ககிட்ட சொன்னனா?
அப்போ நீங்க இல்லனா வேற யாருங்க? உங்க தங்கச்சிக்கா? எப்படிங்க ஃபேமிலியில அக்காக்கு மேரேஜ் பண்ணாம தங்கச்சிக்கு எப்படி மேரேஜ் பண்ணி வைப்பாங்க?
யோ, முதல்ல நான் சொல்றத ஒழுங்கா கேளியா, இல்லைன்னா நல்லா திட்டிடுவேன்.
சாரிங்க, சொல்லுங்க கேக்குறேன்.
உங்க வீட்ல இருந்து உங்க பாட்டி, அம்மா, உங்க அண்ணன் எல்லாரும் சேர்ந்து எங்க வீட்டுக்கு வந்து என் அக்கா சக்திய செல்வம் சாருக்கு பேசி முடிச்சு ஓகே பண்ணிருக்காங்க. அதுக்கு என் அக்காவும் சம்மதிச்சிட்டா, செல்வம் சாரும் சம்மதிச்சிட்டாரு. போதுமா? இவ்ளோதான் நடந்துச்சு.
மேட்ரு இதுதானா? செல்வம் சார் உண்மையிலே ரொம்ப தங்கமானவர், நல்ல மனுஷன். எப்பவுமே உங்களை ஒரு சிஸ்டரா நினைச்சுதான் கேரிங்கா பழகுவாரு.
இப்பதான் செல்வம் சார பத்தி பயங்கரமா திட்டுனீங்க, இப்ப அப்படியே மாறிட்டீங்க.
அது இல்லைங்க, உங்களை பார்க்க வந்ததுனால கொஞ்சம் கோபம் வந்தது. இப்பதான் உங்களை பார்க்கலையே, அதனால கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டேன்.
ஆமா, இவ்ளோ விஷயம் நடந்திருக்கு, இதெல்லாம் உண்மையாவே உங்களுக்கு தெரியாதா? இல்ல தெரிஞ்சும் என்கிட்ட பிராங்க் பண்றீங்களா?
அட அப்படி இல்லைங்க, அதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நான் எதுக்குங்க உங்ககிட்ட கோவப்பட்டு பேச போறேன். கூடிய சீக்கிரமே மறுபடியும் உங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு எங்க ஃபேமிலி வரும்னு நினைக்கிறேன்.
என்னங்க உளறீங்க? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
டியூப்லைட் நான் இல்லைங்க, நீங்க தான். போனை கட் பண்ணிட்டு நான் இப்போ உங்ககிட்ட லாஸ்டா என்ன சொன்னங்கிறத தனியா கண்ணை மூடி உட்காந்து யோசிச்சு பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும். பாய். <laughs> கூடிய சீக்கிரமே மறுபடியும் உங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு எங்க ஃபேமிலி வரும்னு நினைக்கிறேன்.
அப்பா.
என்னாச்சு சக்தி, எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்க?
இல்லப்பா, ஒண்ணும் இல்ல. கண்ணுல ஏதோ தூசி விழுந்துருச்சு.
அந்த தூசிய எடுத்து போட்டுருமா, இல்லைன்னா அந்த கண்ணு கெட்டு போயிடும். அப்பா என்ன சொல்றேன்னு உனக்கு புரியுதில்ல சக்தி?
நடந்து முடிஞ்சதை பத்தி இப்ப எதுக்குப்பா பேசுறீங்க? இனிமே நடக்க போறத பத்தி யோசிப்போம். ம்,
அதத்தான் சக்தி நானும் உனக்கு சொல்றேன். வாழ்க்கையில நடக்கிற தப்ப நாம ஏதாவது பண்ணி சரி பண்ணிடலாம். ஆனா வாழ்க்கையே தப்பா போயிடுச்சுன்னா நாம எது செஞ்சாலும் அதை சரி பண்ண முடியாதுமா.
என்னோட வாழ்க்கை தான் ஏற்கனவே முடிஞ்சு போயிருச்சேப்பா. சந்தோஷத்துல ரெண்டு விதமான சந்தோஷம் இருக்கு. ஒண்ணு, நாம சந்தோஷமா இருக்கணும். இல்ல நமக்கு பிடிச்சவங்க சந்தோஷமா இருக்கணும். நான் இதுல ரெண்டாவது ரகம்ப்பா.
நீ தியாகம் பண்றேன்னு நினைச்சிட்டு சில முட்டாள்தனமான தப்பான முடிவெடுக்க போறதா என்னோட உள் மனசு சொல்லுது சக்தி. தயவு செஞ்சு இந்த அப்பா சொல்றத கேளு. உனக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் நடக்கணுங்கிறது தான் விதி. நீங்க ரெண்டு பேரும் தான் சேரணும். அதனால சிவா தம்பிய பார்த்து நீ எல்லா உண்மையும் சொல்லிடு. செல்வாக்கும் உனக்கும் நடக்க இருக்கிற இந்த கல்யாணத்தை நீ எப்படியாவது தடுத்து நிறுத்துமா. இது உன்னோட வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வராதுமா.
இல்லப்பா, இந்த ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க சொல்றத நான் கேட்க மாட்டேன். அதனால என்ன மன்னிச்சிருங்கப்பா. பணம் பணத்தோட தான் சேரும். சிவா சாரும் அனிதாவும் ஒண்ணு சேரணுங்கிறது தான் விதி.
அம்மாடி, அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றதா விதின்னா அப்ப நீ சிவாவை கல்யாணம் பண்ணியே ஆகணுங்கிறது யாரு பண்ண சதி சக்தி?
அப்பா, இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்து முடியற வரைக்கும் இனிமே தயவு செஞ்சு என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. அதே மாதிரி இனிமே இத பத்தி யார்கிட்டயும் கலந்து பேசாதீங்க. இது உங்க பொண்ணோட ரெக்வெஸ்ட்பா. இந்த கல்யாணம் நடந்தா மட்டும்தான் இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா தப்பும் சரியாகும். அப்பதான் நானும் அவங்க எல்லார்கிட்டயும் இருந்து ரொம்ப தூரமா போக முடியும். எல்லாமே சரியா நடந்துட்டு இருக்குப்பா. அப்படியே நடக்கட்டும்.
சரி.
சக்தி, நீ என் குடும்பத்துக்கு நிறைய நல்லதெல்லாம் பண்ணியிருக்க. அதே மாதிரி என் குடும்பத்திலையும் நிறைய பண்ணியிருக்காங்க. அதில் நல்லது கெட்டது அடங்கியிருக்கு. இப்போ நான் அதை பற்றிலாம் பேச வரல. என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நான் சொல்ல வந்த விஷயத்த நேரடியாகவே சொல்லிடுறேன்.
என் பேர சிவாவோட வாழ்க்கை நல்லாவும் சந்தோஷமாவும் இருக்கணும்னு நினைக்கிறியா, இல்லை அவன் கஷ்டப்படணும்னு நினைக்கிறியா?
என்னம்மா என்ன பார்த்து நீங்க இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்க? எனக்கு துரோகம் பண்ண எதிரிங்க கூட நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஆளுனா. அப்படி இருக்கும்போது சிவா சார் என் கழுத்துல தொட்டு தாலி கட்டின புருஷன், அவர் வாழ்க்கை கெட்டு போகணும் நான் எப்படிமா நினைப்பேன்? அவர் எப்பவுமே சந்தோஷமா நல்லா இருக்கணும் தான் நான் நினைப்பேன்.
பிரச்சனையே இங்கேதாம்மா இருக்கு. இப்ப நான் கேட்ட கேள்விக்கு என் கழுத்துல தொட்டு தாலி கட்டின புருஷன் சொன்ன பாரு, அதுதான் பிரச்சனை.
அம்மா, இப்போ நீங்க கேட்டதுனால உங்ககிட்ட மட்டும்தான் நான் இப்படி சொன்னேன். மத்த யார்கிட்டயும், ஏன் சிவா சார் கிட்ட கூட நான் அப்படி சொன்னதில்ல.
அன்னைக்கு உன் அண்ணன் நடு ரோட்ல குடிச்சிட்டு வந்து கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிச்சிட்டான். உங்க குடும்பமே என் தங்கச்சிக்கு துரோகம் பண்ணிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டாம்மா. நீ யோசனை பண்ணிப்பாரு, தப்பு யார் பக்கம் இருக்குன்னு.
நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்?
நீ மட்டும் தப்பு பண்ணல, உன்னோட ஒட்டு மொத்த குடும்பமும் தப்பு பண்ணிருக்கு. உங்க அண்ணன் அருணால திவ்யாவை கல்யாணம் பண்ணி அவளோட வாழ்க்கையே நாசமாக்கிட்டான். நீ என் பேர சிவாவை கல்யாணம் பண்ணி அவனும் சந்தோஷமா வாழல. இப்ப சொன்னியே, ஒரு தாய் ரெண்டு பிள்ளைங்க கஷ்டப்படுறத பார்த்துட்டு அவளால சும்மா இருக்க முடியுமா? அதனாலதாம்மா உன்னை பார்க்கும் போதெல்லாம் இந்து எரிஞ்சு எரிஞ்சு விழறா. சின்ன வயசுல இருந்தே அனிதாவுக்கு சிவா, சிவாவுக்கு அனிதான்னு சொல்லி சொல்லி வளர்த்தாம்மா. சின்ன வயசுலேயே அவங்க ரெண்டு பேருக்கும் முடிவு பண்ணியாச்சு. ஆனா பாதியில வந்து நீ அந்த முடிச்ச அவுத்துட்டு தானம்மா போவ. ஆனா அனிதாவும் ஒரு பொண்ணு தானம்மா. அந்த பாதிப்புனாலதான் அனிதா ஒரு முறைக்கு ரெண்டு முறை தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்ணியிருக்கா.
இப்போ எதுக்காகம்மா இதெல்லாம் என்கிட்ட சொல்றீங்க? அதான் எனக்கும் சிவா சாருக்கும் ஒண்ணும் இல்லைன்னு ஆயிடுச்சு.
பரவாயில்லம்மா, நீ உண்மையிலேயே புத்திசாலி பொண்ணுதான். நான் என்ன பேச வரேன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ நேரடியாவே விஷயத்துக்கு வந்துட்ட. இதை பாரு சக்தி, அனிதா என்னோட பேத்தி. ஒரு விதத்துல நீ என்னோட பேத்தி மாதிரி தான். அதனால நான் பெரிய மனுஷங்கிறதுனால சொல்றேன், நீ சிவாவோட வாழ்க்கையிலேருந்து கம்ப்ளீட்டா போயாகணும். அப்படி போனா மட்டும்தான் சிவாவும் அனிதாவும் ஒன்று சேர்ந்து வாழ முடியுமா? இப்போ உன்னை சிவா மனசுலேருந்து எடுக்க முடியல. அதனால தான் அனிதாவும் சிவா மனசை குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதனால தான்மா அனிதாவும் இந்துவும் ஏதாவது பண்ணி உன் வாழ்க்கையை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இனிமே அவங்க ரெண்டு பேரும் உன் வாழ்க்கையில தொந்தரவு கொடுக்க கூடாது, உன்னை நிம்மதியா வாழ விடணும். அப்படி பண்ணலைன்னா நான் வேற விதமா முடிவெடுப்பேன்னு அவங்க கிட்ட கட்டன் ரேட்டா சொல்லிட்டேன்.
இனிமே உன்னோட வாழ்க்கை நிம்மதியாகவும் நல்ல விதமாகவும் சந்தோஷமாவும் இருப்பேம்மா. அதே மாதிரிதாம்மா என் பேரன் பேத்தியோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்ல.
இப்ப நான் அதுக்கு என்ன பண்ணணுமா?
பரவாயில்லையே, கரெக்டா பாயிண்ட பிடிச்சிட்ட. சக்தி, இந்த உலகத்திலேயே ரொம்ப பவர்ஃபுல்லானது எது தெரியுமா? காதல். அந்த காதல் நாம நினைக்கிற மாதிரியா வருது? இப்ப பாரு, என் பேத்தி அனிதா சிவாவை காதலிக்கிறா. என் பேர சிவா உன்னை காதலிக்கிறான். நீயும் சிவாவை காதலிக்கிற. இங்கதாம்மா பிரச்சனையே ஆரம்பமாகுது. அதுக்கு சிவா மனசுல அனிதாவை கொண்டு வரணும். அனிதாவை கொண்டு வரணும்னா அவன் மனசுல நீ இருக்கிற. அவன் மனசை விட்டு நீ வெளியே வரணும். அவன் மனசுலேருந்து உன்னை தூக்கணும். அது யார் சொன்னாலும் கேட்காது. அந்த அளவுக்கு அவன் மனசுல நீ இடம் பிடிச்சிட்ட. ஆனா இப்ப நான் சொன்ன பிரகாரம் நீ செஞ்சிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்கா அவன் மனசுலேருந்து நீ வெளியே வந்துருவ. சிவாவை விட்டு நீ வெளியே போயிட்டேன்னா அனிதா சிவா மனசுக்குள்ள வந்துருவா. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதாம்மா?
எனக்கு புரியுதுமா. ஆனா நான் என்ன பண்ணுனா சிவா சார் மனசுல இருந்து வெளியே போவேன்னு நீங்க சொல்லுங்க, அதை நான் செய்யறேன்.
சக்தி, சிவா மனசுல இருந்து உன்னை தூக்கி எறியணும்னா இப்ப நான் சொல்ற செல்வாவை நீ கல்யாணம் பண்ணிக்கணுமா? ஏம்மா, நான் எதுவும் தப்பா சொல்லலையே. நீயும் சிவாவும் கல்யாணம் பண்ணி வாழ்ந்தீங்க. அது சரிப்பட்டு வரல என்னதும் முடிவு பண்ணி நீங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் வாங்கி பிரிஞ்சிட்டீங்க. நான் சொல்ற ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒத்துமையா நல்லபடியா வாழுங்க. சிவாவும் ஆட்டோமேட்டிக்கா உன்னை மறந்துட்டு அவன் லைஃப்ல வாழ ஆரம்பிச்சிருவான். இதை தாம்மா நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது. சிவா வாழ்க்கையில நல்லா இருக்கணும், அவன் சந்தோஷமா வாழணும்னு நீ நினைச்சேன்னா நான் சொல்றபடி நீ கல்யாணம் பண்ணிக்க. குழந்தை குட்டிங்களை பெத்துக்கிட்டு சந்தோஷமா வாழணுமா. அம்மாடி சக்தி, இந்த ஒரு விஷயத்த மட்டும் நீ எனக்காக செஞ்சேன்னா நாம எல்லாருமே நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாமா. இனிமே இந்துவும் அனிதாவும் உன் வாழ்க்கையில குறுக்கவே வரமாட்டாங்க. தயவு செஞ்சுமா சக்தி, இந்த பாட்டிக்காக ஒத்துக்கம்மா. அவன்தாம்மா என் குடும்பத்தோட சந்தோஷமே.
அம்மா, சிவா சார் என்னை முழுசா ஏத்துக்க மாட்டேங்கிறாரு. அதே நேரத்துல அவரோட வாழ்க்கை நல்லா இருக்கணும். எனக்கு அவரை ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. ஆனா நான் கல்யாணம் பண்ணி போனாதான் அவரோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னா, அவர் நல்லா இருப்பாருன்னா நீங்க யார சொல்றீங்களோ அவங்களே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சக்தி, ரொம்ப நன்றி சக்தி, ரொம்ப thanks, ரொம்ப தேங்க்ஸ்மா. இத பாரு, நான் மனசார உன்னை வாழ்த்துறேன். இனிமே உன் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாவும் நிம்மதியாவும் இருக்கும். என் மனசுல இருந்து இந்த வார்த்தை வருது. ரொம்ப சந்தோஷம்மா.
இந்தாங்க அத்தை.
Thank you. உக்காரு இந்து.
ஆ இல்ல பரவாயில்ல, நான் நிக்கிறேன்.
அட பரவாயில்ல, உக்காரு.
ஆ சரி.
என்ன முறைக்கிற? என்ன முறைக்கிற அளவுக்கு உனக்கு துளிர் விட்டு போச்சா?
ஆமா,
ம்
நான் உங்க மேல எவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன்,
ம்
நான் உங்களை எவ்வளவு தூரம் நம்பினேன். கடைசியில நீங்களும் மத்தவங்க மாதிரி என் விஷயத்த வச்சு கேம் ஆடிட்டீங்கல்ல.
இந்து, இவ என்ன உளறிட்டு இருக்கிறா? ஏன் இப்படி உளறா இவ?
அது ஒண்ணும் இல்ல அத்தை, நம்ம போன இடத்துல என்ன நடந்துச்சுன்னு முழுசா தெரிஞ்சுக்காம அரகொறையா விஷயம் தெரிஞ்சதோட அனிதா இங்க வந்து கத்திட்டு இருக்கா.
அத்தை, நீங்க என் அத்தை, நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா இவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க. ஹா, கடைசியில நீங்களும் கட்சி மாறிட்டீங்க.
அனிதா,
பாட்டி, எனக்கும் சிவாவுக்கும் நீங்க கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு பார்த்தா நீங்க போய் அந்த சக்தி நல்லா இருக்கணும்னு அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
இந்து, அங்க என்ன நடந்தது, நான் என்ன முடிவெடுத்தேன்னு இவளுக்கு விளங்குற மாதிரி தெளிவா எடுத்து சொல்லு.
அங்க என்ன நடந்துச்சுங்கிறத உங்க வாயாலே அத சொல்றப்பதான் அத கேக்குறப்போ கிக்கா இருக்கும்.
நீங்க முதல்ல அங்க என்ன நடந்துச்சுன்னு தெளிவா சொல்லுங்க. அதுவும் இல்லாம எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற வேலைய பார்க்காம எதுக்காக அந்த சக்திக்கு போய் கல்யாணம் பண்ணி வைக்க இவ்ளோ ஆர்வம் காட்டுறீங்க?
அனிதா, ஏன் அனிதா உனக்கு சிவாவுக்கு ஏன் கல்யாணம் நடக்கலன்னு இப்பதான் புரியுது. நீ எல்லா விஷயத்திலையும் இவ்வளோ ஃபாஸ்டா இருக்கிறதுனால தான் எதுவுமே நடக்கல. பொண்ணுங்கிறவ கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அவசரப்பட்டேன்னு வச்சுக்க, அவசரப்பட்டா அந்த வேலையும் நடக்காது, அந்த வேலையும் விளங்காம போயிடும்.
அளவுக்கு மீறினா அமிர்தமும் விஷம்னு சொல்லுவாங்க. அது உன் விஷயத்துல இருநூறு பர்சன்ட் உண்மையா இருக்கு. நீ தான் இந்த உலகத்திலேயே அதிகப்படியா சிவாவை லவ் பண்றதா நினைச்சுக்கிட்டு அவன் பின்னாடியே அடிக்கடி போய்கிட்டே இருக்க பாரு. அந்த மாதிரிலாம் பண்ணா எந்த பசங்களுக்கும் பிடிக்காதுமா. இந்த விஷயங்கள்லாம் சிவா விஷயத்துல நடக்காது. அப்படிதான் சக்தி நடந்துகிட்டு இருக்கா. யாராலையும் அதை கட் பண்ணவே முடியாது. சிவா கிட்டேந்து சக்தியை பிரிக்கணும்னா அது சக்தியால மட்டும்தான் முடியும்.
ஐயோ பாட்டி, தயவு செஞ்சு என்னை கன்ஃபியூஸ் பண்ணாம தெளிவா எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க.
நீங்க ரெண்டு பேருமே முட்டாள்தனமா அந்த சக்தியை டார்ச்சர் பண்றதா நினைச்சு அந்த சக்தியை வெளியே போக சொல்றது, அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது, இதெல்லாம் பண்ண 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 சிவாவுக்கும் சக்திக்கும் இடையில இருக்கிற அன்பு பாசம் ஜாஸ்தி ஆயிட்டே போகுது. இதையெல்லாம் விட்டுட்டு சிவா கண்ணு முன்னாடியே சக்திக்கு வேற ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டோன்னு வச்சுக்க, சக்தியும் கொஞ்ச நாள்ல சிவாவை மறந்துடுவா. அவ வாழ்க்கை, அவ குடும்பம், அவ குழந்தைன்னு செட்டில் ஆயிடுவா. அப்புறம் சிவா என்ன பண்ணுவான்? கொஞ்ச நாள் வரைக்கும் சக்தியை நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் அவனும் சக்தியை மறந்துடுவான். அதுக்கப்புறம் என் பேத்தி அனிதாவை சிவாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்.
Wow, thank you thank you thank you so much பாட்டி.
ம் ம்
அனிதா, நான் உன்கிட்ட அன்னைக்கே சொன்னேன்ல, எங்க அத்தை போடுற மாஸ்டர் பிளான் முன்னாடி நீயும் நானும் ஒண்ணு இல்லைன்னு. இப்ப பார்த்தல, எவ்ளோ பெரிய தரமான சம்பவம் பண்ணிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி எவ்வளவு கெத்தா எங்க அத்தை இருக்காங்கன்னு.
அத்தை, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். நம்ம பாட்டி உண்மையிலேயே வேற லெவல்.
போதும், நீங்க ரெண்டு பேரும் பாராட்டுறது எனக்கு வெக்கமா இருக்கு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன், கேட்டுக்கங்க.
ம்
இது எல்லாமே, அதாவது சக்திக்கு நடக்க போற கல்யாணம் என் தலைமையில தான் நடக்க போகுதுன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாங்க. அது இல்லை. இந்த கல்யாணம் சிவா சக்தியோட கல்யாணத்தை அவன் தலைமையில தான் நடத்த போறான்.
ம்
சண்டை போட்டு பிரிச்சு வச்சா கூட கொஞ்ச நாள்ல சமாதானமாகி ஒன்று சேர்ந்துருவாங்க. சமாதானப்படுத்தி பிரிச்சு வச்சாலும், அதாவது சிவாவோட கண்ணெதிர்லேயே அவனோட பொண்டாட்டிக்கு அவனோட தலைமையில கல்யாணம் பண்ண வைக்கிறேன்.
ம்
எப்படி இந்த அபிராமியோட ஐடியா?
கொலை மாசுத்த.
இன்னும் ரெண்டு நாள்ல சக்திக்கும் டாக்டர் செல்வாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது.
ம்
அதுக்கப்புறம் சக்தி திருமதி சக்தி செல்வாவா மாறிடுவா. அப்புறம் என்ன, என் பேரன் சிவா என் பேத்தி அனிதாவை கல்யாணம் பண்ணிக்குவான். அதுக்கப்புறம் இந்த அனிதா திருமதி அனிதா சிவாவா மாறிடுவா. போதுமா?
ம்
இந்த பாட்டி உன் ஆசையை நிறைவேற்றி வச்சுட்டேன். போதும்ல, சந்தோஷம் தானே?
சந்தோஷம் பாட்டி.
டாக்டர், நீங்க எங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையா வருவீங்க, அதுவும் என் அக்காவோட ஹஸ்பண்டா வருவீங்கன்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல டாக்டர்.
ஏன் காயத்ரி, நான் உன் அக்காவுக்கு ஹஸ்பண்டா வர்றது உனக்கு பிடிக்கலையா?
என்ன டாக்டர் இப்படி சொல்லிட்டீங்க? சந்தோஷத்துல தலைக்கால் புரியாம திக்கு முக்காடி போய் நிக்கிறேன். எங்க வீட்டுல அடிக்கடி சொல்லுவேன், நீங்க தான் என்னோட இன்ஸ்பிரேஷன். ஆனா இன்னைக்கு நீங்களே எங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையா வந்ததை நான் எக்ஸ்பெக்டே பண்ணல டாக்டர்.
சக்தி உனக்கு அக்கானா நான் உனக்கு மாமா முறை. இனிமே நாம இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற வரைக்கும் அஃபிஷியலா நாம எப்பவும் போல பேசலாம். நீ என்ன டாக்டர்னே கூப்பிடலாம். ஆனா ஒன்ஸ் ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறமா நீ என்ன மாமான்னு தான் கூப்பிடணும்.
நான் அன்னைக்கு உங்ககிட்ட சொன்னது இப்ப ஞாபகம் இருக்கா டாக்டர்?
நிறைய விஷயம் பத்தி நம்ம பேசியிருக்கோம். நீ எதை பத்தி சொல்ற காயத்ரி?
உங்க தம்பி இறந்து போன நினைவு நாள்னு நீங்க உட்கார்ந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தப்ப நான் உங்ககிட்ட ஒண்ணு சொன்னேன், இப்ப உங்களுக்கு ஞாபகம் வரலையா?
காயத்ரி, இந்த ட்விஸ்டெல்லாம் வேண்டாம். எதுவா இருந்தாலும் நீயே சொல்லிடு ப்ளீஸ்.
சரி டாக்டர், நானே சொல்றேன். நம்மளோட லைஃப் எங்க முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சு நம்ம ஃபீல் பண்றோமோ அங்கிருந்து தான் நம்மளோட லைஃப் ஸ்டார்ட் ஆகுது டாக்டர்.
ம்
இப்ப பாத்தீங்களா, நான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு.
ஆமாம் காயத்ரி, அன்னைக்கு நான் ரொம்ப உடஞ்சு போய் உக்காந்துருந்தேன். நீ பேசின அந்த வார்த்தைகள் எனக்கு அவ்வளோ பாசிட்டிவாக இருந்துச்சு. நீ பேசி முடிச்சதுக்கு அப்புறமா நான் ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணேன். அதனால தான் கடவுளாக பார்த்து நான் உன் வீட்டுக்கு மாப்பிள்ளையா வருவேன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. ஃபேமிலி இல்லாமல் இருந்தேன். ஆனால் இன்னைக்கு அன்பா அழகா ஒரு நல்ல ஃபேமிலி கிடச்சிருக்கு.
என்னோட சக்தி அக்காவுக்கும் நல்ல அன்பான அறிவான மாப்பிள்ளையா நீங்க கிடைச்சதுக்கு எங்க அக்கா ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அப்புறம் நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும் டாக்டர், அதுக்கு நீங்க ரொம்ப ஹானஸ்டா ஆன்சர் பண்ணணும்.
என்னோட லைஃப்ல இப்போ வரைக்கும் எல்லா விஷயத்துக்கும் நான் அப்படிதான் ஆன்சர் பண்ணிட்டு இருந்தேன். நீ இங்கே வந்து ஜாயின் பண்ணதுலேருந்து என் கேரக்டர் என்னன்னு நீயே நோட் பண்ணியிருப்பியே.
அதெல்லாம் எனக்கு தெரியும், இருந்தாலும் ஜஸ்ட் சும்மா சொல்லுங்க.
சரி, நீ என்ன கேட்க வந்தியோ அதை முதல்ல கேளு.
சக்தி அக்காவை பத்தி எல்லா விஷயமும் தெரிஞ்சுதானே நீங்க கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னீங்க. சோ முன்னையே உங்களுக்கு என் அக்காவை ரொம்ப பிடிக்குமா?
இந்த கல்யாணத்துல உங்களுக்கு முழு சம்மதமா, இல்ல நீங்க ஏதாவது ஒரு சிச்சுவேஷனுக்கு மேரேஜுக்கு ஓகே சொன்னீங்களா?
இங்க பாரு காயத்ரி, அபிராமி மேடம் சக்தியை பத்தி என்கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா தான் நான் கல்யாணத்துக்கே சம்மதம் சொன்னேன். அதுக்கப்புறம் நானும் உன் அக்காவும் தனியா பேசுறப்போ சில விஷயங்கள் எங்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதலா இருந்துச்சு. எல்லாத்துக்கும் மேல எனக்கு அப்பா அம்மான்னு யாரும் இல்லை. சக்திக்கு ஒரு நல்ல அப்பா அம்மாவா உன்னோட அப்பா அம்மா இருக்காங்க. ரொம்ப ஆழமா யோசிச்சு பார்த்ததுல சக்திக்கு நானும் எனக்கு சக்தினும் அபிராமி அம்மா மூலமா அந்த ஆண்டவனே முடிவு பண்ணிருக்கான்னு நினைக்கிறேன். இனிமே நடக்கிறது எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும்.